நைட் 12 மணி 1 மணி என்ன பிள்ளைங்க கோல் எடுப்பாங்க. உமா எங்களுக்கு தூங்குறதுக்கு நிம்மதி இல்லைம்மா, இவர் எழுப்பாட்டி வச்சுக்கொண்டு எங்களுக்கு உங்களுக்கு ஏச சொல்றாரு. ஊத்த பேச்சு அப்படி பச்சை ஊத்த பேச்சு பேசுவாரு. நானா காதால கேட்கல, எந்த கணவனும் மனைவிக்கு பேசக்கூடாத வார்த்தைகள், காது கொடுத்து கேட்க இல்லாத வார்த்தைகள். பிள்ளைங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அவரோட இருந்து அவர் இல்லாத நேரம் தான் பிள்ளைகள் வெளியிறங்கினாங்க. ஜாமத்தில் எல்லாம் பிள்ளைகள் எழுப்பாட்டி வச்சு உமாக்கு வேச சொல்லுன்னு சொல்றேன். எந்த பிள்ளையும் தாய்க்கு சொல்லுமா? ஏண்ட உமாக்கு பச்சை பச்சையா ஏசுவாரு, என் குடும்பத்துக்கே ஏசுவாரு. இந்த இதை குடிச்சு போட்டு வந்து எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில போராடி என் பிள்ளையில அவர்கிட்ட இருந்து நான் மீட்டெடுத்தேன் என்று எனக்கும் என்னைய படைச்ச அந்த ரப்புல் ஆலமீனுக்கும் தெரியும். நானா எனக்கு
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த தாயகத்து உறவுகளே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் இன்று ஒரு முக்கியமான சமூகத்தின் காலத்தின் தேவையான ஒரு கருத்தை முன்வைக்கின்றேன். எங்களுடைய இஸ்லாமிய சமூகத்துக்கு மத்தியில இன்று இந்த போதை வஸ்துக்கள் பாவனையும் இந்த ஹஷீஷ், கஞ்சா, ஐஸ் போன்ற விதவிதமான இந்த போதை வஸ்துக்களுடைய பாவனையும் அதிகரித்து எத்தனையோ குடும்பங்கள் சீரழிந்து சின்னாபின்னமாகிக் கொண்டு வருகிறது. இந்த நிலைமையை தடுக்க நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? நாங்கள் ஒரு சமூகமாக இதை சீர்படுத்துவது எங்களுடைய கடமை. இதற்கு பாதிக்கப்பட்ட மக்களை ஒதுக்கி, இது போதை வஸ்து பாவிக்கக்கூடிய குடும்பம், இவர்களை நாங்கள் கண்டுகொள்ள தேவையில்லை, எங்கள் வேலையை பார்த்துக் கொண்டு போவோம், இவர்களோடு நாங்கள் அணுகினால் எங்களுடைய மானமும் போய்விடும் என்று எங்களுடைய சமூகத்தில் ஒரு தவறான கண்ணோட்டம் இருக்கிறது. அவர்களையும் நல்வழிப்படுத்தி அதை தடுத்து நிறுத்தி சீர்படுத்தி அந்த குடும்பங்களையும் நல்ல வழிக்கு இழுப்பது எங்களுடைய கடமையா இல்லையா? இதை யார் செய்ய போகிறார்கள்? சில தினங்களுக்கு முன்பாக ஒரு சகோதரி ஒரு அழுகுரலோடு எங்களோடு வந்து எங்களிடத்துல பேசி அவருடைய ஒரு தேவையை முன்வச்சார். அப்போது அந்த தேவையை ஊர்ஜிதப்படுத்துவதற்காக நாங்கள் வந்து கொஞ்சம் தேடி பார்த்தோம். தேடி பார்த்ததுல அந்த சகோதரியுடைய கணவன் மிக நீண்ட காலமாக போதை வஸ்துக்கு அடிமையாகி பிள்ளைகளுக்கெல்லாம் சரியான மட்டும் அநியாயம் பண்ணி கொண்டு மிகவும் கஷ்டப்பட்டு போலீஸ் முறைப்பாடு பண்ணி அந்த பிள்ளைகளை இவர்களுடைய தாய் தந்தையரிடத்தில் மீட்டி குடும்பத்தினரோடு வைத்து அந்த பெண்மணி ஒரு சிங்க பெண்மணியாக அந்த பிள்ளைகளை பராமரித்து வருகிறார். அந்த சகோதரிக்கு எங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியை நாங்கள் செய்தோம். அதே நேரம் அந்த சகோதரி, நானா எனக்கு ஏற்பட்ட இந்த நிலைமை யாரிடமும் இதுவரை கையேந்தாத எனக்கு இப்போது தன்மானத்தை இழந்து கையேந்தும் ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. இது போன்ற நிலைமை மற்ற சகோதரிகளுக்கு வரக்கூடாது, இதனை தடுப்பதற்கு ஏதாவது செய்யுங்கள் என்று அவருடைய கருத்தை மக்களாகிய உங்களுக்கு பதிவேற்றம் பண்ண அனுமதி தந்தார். அந்த அடிப்படையில் நான் அந்த சகோதரி பேசியதை முதலில் உங்கள் முன்வைக்கின்றேன். நிச்சயமாக இந்த சகோதரியின் அந்த குமுறலை கேட்டதன் பின்பு நானும் நீங்களும் எங்களால் முடிந்த ஏதாவது ஒன்றை இந்த சமூகத்துக்காக செய்வோம் என்று அன்பாக வேண்டிக் கொள்கின்றேன். முதலில் அந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
நான் வந்து வாடகை வீட்டு முற்பணத்துக்காக உதவி கேட்டு உங்களிடம் கதைச்சேன். அல்ஹம்துலில்லா, உங்களுக்கு தெரியும், கொழும்பை பொறுத்த அளவுக்கு ஒரு வீடு வாடகைக்கு எடுக்கிறேன் தான் முற்பணம் கொடுக்கணும். என்னையால் தேவையான அளவுக்கு சல்லியை நான் தொகையை ரெடி பண்ணிட்டு மற்ற சின்ன தொகை ஒன்று எனக்கு தேவைப்பட்டுச்சு. என்னையால் அதை இதாக்க முடியலை. அதனால உங்கள்கிட்ட உதவின்னு கேட்டேன். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் நல்ல உள்ளம் படைத்தவங்களோட்ட பேசி அல்ஹம்துலில்லாஹ் அந்த உதவியை எனக்கு அல்லாட நாட்டத்தோட நல்ல முறையில் சீரழிக்காத முறையில் அந்த உதவியை எனக்கு நீங்கள் செஞ்சு தந்தீங்க. ஜஸாக்கல்லா ஹைர்னானா. கட்டாயமாக நான் இதை வந்து சமுதாயத்துக்கு இந்த விளக்கத்தை எடுத்து வைக்க நான் முன் வந்திக்கிறேன். அதாவது நானா இன்றைக்கு நான் வந்து இலங்கை நாட்டில் கொழும்பை சேர்ந்த ஒரு பெண்மணி, அதுவும் புதுக்கடை கொழும்பு 12 சேர்ந்த 4 பிள்ளைகளின் தாய்னா ஃபாத்திமா ஷிஃப்னா என்ற ஒரு பெண்மணி. இன்று நான் சவுதி மத்திய கிழக்கு நாட்டில் வீட்டு பணி பெண்ணாக நான் வேலை செய்கிறேன். அதற்கு காரணம் போதை. போதைக்கு அடிமையான கணவர்களால் கைவிடப்பட்ட மனைவிமார்கள் நிற்பாங்களே, அப்படி ஒரு வரிசையில வந்த பெண்மணி தான் நானும். தெரியுமா நானா? இன்றைக்கு நான் தன்மானத்தை இழந்து நல்லவங்க உங்கள்கிட்ட உதவி கேட்க காரணம் தண்ட கணவர் போதைக்கு அடிமையாயின பழக்கம். அதாவது நான் 4 பிள்ளைகளின் தாய். இந்த போதை எவ்வளோ குடும்பங்களை இல்லாமாக்கி எவ்வளோ குடும்பங்களை அழித்து இன்றைக்கு எவ்வளோ பிள்ளைகளோட வாழ்க்கை சின்ன பின்னமாவிக்கிறானா விளங்குதா? இதே எங்களோட சமுதாயம் பார்க்குறாங்க இல்லை, இதே எங்களோட சமுதாயத்தையும் இதை கண்டுகொள்றாங்க இல்லை. கட்டாயமா இந்த சமுதாயம் கண்டுகொள்ளவே ஓணும். என்னைய போல எவ்வளோ பெண்கள் கொழும்பை பொறுத்த அளவுக்கு எவ்வளோ பெண்கள் நிற்கிறாங்க. போதை கடுமையான கணவன்மார்களை வச்சுக்கொண்டு பிள்ளைங்களோட கஷ்டப்பட்டு கொண்டு நிலைமைகளை முன்னுக்கு சொல்ல இயலாத முறையில அப்படி கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. பல பெண்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு எனக்கு வந்த நிலைமை அடுத்த பெண்களுக்கு வரக்கூடாது. இன்றைக்கு சமுதாயத்துல எவ்வளோ ஒரு கஷ்டம், ஒரு கணவனால கைவிடப்பட்ட பெண் வாழ்றது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. காரணம் இந்த போதை. இந்த போதையை எப்படியாவது இல்லாம ஆக்கணும். இன்றைக்கு நான் 4 பிள்ளைகளின் தாயான நான் என் தன்மானத்தை விட்டு உங்கள்கிட்ட உதவி கேட்டேன். என் கணவர் போதை கடுமையானதால் அவர்கிட்ட என் பிள்ளைங்களை மிச்சம் கஷ்டப்பட்டு நான் எடுத்தேன். போலீஸ் போயிட்டு உங்களை போல நல்ல ஒரு மனுஷன், மனித உரிமை இதில் சங்கத்தில் இருக்கிற ஒரு மனுஷன் எனக்கு உதவி செஞ்சு என் பிள்ளைங்களை போலீஸுக்கு எடுத்து அவர்கிட்ட என் பிள்ளைங்களை மீட்டு தந்தாரு. அல்ஹம்துலில்லாஹ், நான் அவருக்கும் துவா செஞ்சு கொள்றேன்.
நைட் 12 மணி 1 மணி என் பிள்ளைங்க கோல் எடுப்பாங்க. உமா எங்களுக்கு தூங்குறதுக்கு நிம்மதி இல்லம்மா, இவர் எழுப்பாட்டி வச்சுக்கொண்டு எங்களுக்கு உங்களுக்கு ஏச சொல்றாரு, ஊத்த பேச்சு அப்படி பச்சை ஊத்த பேச்சு பேசுவாரு. நானா காதால கேட்கல, எந்த கணவனும் மனைவிக்கு பேசக்கூடாத வார்த்தைகள், காது கொடுத்து கேட்க இல்லாத வார்த்தைகள். பிள்ளைங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு அவரோட இருந்து அவர் இல்லாத நேரம் தான் புள்ளைகள் வெளியிறங்கினாங்க. ஜாமத்தில் எல்லாம் புள்ளைகள் எழுப்பாட்டி வச்சு உமாக்கு வேச சொல்லுன்னு சொல்றேன், எந்த பிள்ளையும் தாய்க்கு சொல்லுமா? ஏண்ட உமாக்கு பச்சை பச்சையா ஏசுவாரு, என் குடும்பத்துக்கே ஏசுவாரு. இந்த இதை குடிச்சு போட்டு வந்து எவ்வளோ கஷ்டத்துக்கு மத்தியில போராடி என் புள்ளையில அவர்கிட்ட இருந்து நான் மீட்டெடுத்தேன் எனக்கும் என்னைய படைச்ச அந்த ரப்புல் ஆலமீனுக்கும் தெரியும். நானா எனக்கு கண் முஞ்சைந்து கொண்டு எப்படி அழுவும் தெரியுமா? என்ன புள்ளைகள் கொண்டு நடக்க பக்கல. அப்படி இருந்து நல்லா கிட்டே எனக்கு ஒரு பொறுமையை தைரியத்தை தா ரப்பு தா ரப்பு நல்லா கிட்டே கேட்டு கேட்டு இன்றைக்கு அல்ஹம்துலில்லாஹ் இந்த நிலைமைக்கு நான் என்ன புள்ளையில கொண்டு வந்துக்கிறேன். நான் இனிமேல் வளர்ந்து வர சமுதாயம் இப்படி வரக்கூடாது.
எந்த பெண்ணுக்கும் இப்படி ஒரு நிலைமை வரக்கூடாது நானா. இந்த போதையை இல்லாம ஆக்கணும்.
இளைய சமுதாயம் இன்றைக்கு இந்த போதையால நாசமா போயிட்டு கொண்டிருக்குது. இன்றைக்கு அதே போல எவ்வளவு தாய்மார்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏன் எங்களோட சமுதாயம் இதை பாக்குறாங்க இல்லை நானா? கட்டாயம் பார்க்கணும் நானா.
விளங்குதா? உண்மையில சமுதாயத்துக்கு இதை கொண்டு வரவே ஒண்ணும் நானா. கட்டாயமா கொண்டு வரவே ஒண்ணும் சமுதாயத்துக்கு. எவ்வளவு பெண்கள் இதால கஷ்டப்படுறாங்க. இன்றைக்கு பாருங்க, சாதாரணமா ஏண்ட நிலைமையில பாருங்க, எனக்கு 2 பொம்பளை பிள்ளைங்க, ரெண்டுமே குமர் பிள்ளைங்க. என் உமாக்கு வயசு, என் உமாக்கு 85 வயசு. அந்த பொம்பளை புள்ள ரெண்டும் இன்றைக்கு எங்கிட்ட சாட்சியை தான் நான் பொறுப்புதாரியா வச்சுட்டு வந்துக்கிறேன். அதுவும் சாட்சிக்கிட்ட நான் பணம் கொடுத்துட்டு வரல, அவங்களோட பாப்பா கிட்ட தான் கொடுத்துட்டு வந்தேன். அவர் இப்படி ஒரு நிலைமையில இருக்க போக்குள்ள கஷ்டம், பிள்ளைங்க இருக்கேலான்ற ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க அவரோட. அதுவும் மிச்ச கஷ்டப்பட்டு அவர்கிட்ட இருந்து பிள்ளைகளை எடுத்து இன்றைக்கு எங்களோட சாட்சியை பொறுப்புதாரியா கொடுத்துட்டு வந்துக்கிறேன். இதெல்லாம் காரணம் இந்த போதையால தானே நானா. இன்னைக்கு மகனுக்கு 17 வயசு, இதுதான் கொஞ்சம் தாண்டுற வயசு. இதுக்கு இந்த வயசுல தாய் கிட்ட இருக்கக்கூடிய வயசு. என்னையால அதுக்கும் முகம் கொடுக்க இயலாத ஒரு சூழ்நிலையில தான் நானும் மீக்கிறேன். இருந்தாலும் நான் இங்க இருந்தாலும் ஒவ்வொரு நிமிஷமும் அவர் வேலைக்கு போன போக்களை கோல் எடுத்து, அவர் போயிட்டு இறங்கினத்தோட கோல் எடுத்து, அவரோட வேலை டைம் முடிஞ்சதுல இருந்து நான் அவருக்கு கோல் பண்ணிக்கொண்டே, இப்ப என்ன செய்றீங்க, எங்க இருக்கிறீங்க, என்ன செய்றீங்க, என்ன செய்றீங்க, எங்க இருக்கிறீங்கன்னு கோல் பண்ணிக்கொண்டே தான் இருக்கிறேன். இவ்வளவு தான் இருந்தாலும் கஷ்டம். இனி வளர்ந்து வர சமுதாயம் பாவப்பட்ட சமுதாயமா இருக்கக்கூடாது நானா.
இதெல்லாம் கட்டாயம் முன் வச்சு நீங்க நல்ல உள்ளங்கள் படைத்த நல்ல மனுஷர்கள் இருக்கிறீங்க. இதை எப்படியாவது முன் வச்சு இதுக்கு ஒரு வழி ஒன்று காட்டுங்க. இதுல இருந்து விடுபட்டு பல பெண்களோட வாழ்க்கைக்கு ஒரு விடுதலை எடுத்து கொடுங்க நானா. அல்லாஹ் உண்மையில உங்களுக்கு பெரிய ஒரு மேன்மையான ஒரு இடத்தை தருவான் நானா. ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
பார்த்தீங்க தானே நண்பர்களே, இந்த சகோதரியுடைய அழுகுரலையும் அவருடைய குமுறல்களையும் பார்த்தீங்க தானே. இது வந்து கொழும்பில் இருக்கக்கூடிய இந்த ஐஸ் போதையால் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அந்த குடும்ப பொறுப்பை தன்வசமாக்கி கொண்டு அந்த பிள்ளைகளுக்காக, இந்த சகோதரியினுடைய தாய்க்காக ஒரு சிங்கப்பெண்ணாக அந்த குடும்ப பொறுப்புகளை எல்லாம் சுமந்து போராடி ஓரளவுக்கு தன்னுடைய சொந்த காலில் நிற்கக்கூடிய ஒரு சகோதரியின் நிலை. ஆனால் எத்தனையோ பெண்கள் தன்னுடைய கணவனுடைய அந்த ஐஸ் போதை வலையில் விழுந்து அவர்களும் வழிகேட்டில் போய் வியாபாரிகளாக மாறி இன்னும் தன்னுடைய குடும்பமே சீரழிந்த நிலையில் இருக்கக்கூடியவர்கள் ஏராளம். இவர்களுக்கெல்லாம் நம் சமூகம் என்ன செய்ய போகிறது? எப்படிப்பட்ட பொறுப்பை நிறைவேற்றப் போகிறது? இப்படிப்பட்ட பெண்கள் உண்மையில் அவர்களுடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க. எல்லா பெண்களாலும் இப்படி வெளிநாடு போய் குடும்ப சுமையை சுமந்து ஒரு அல்லாஹ் ரசூலுடைய நல்ல வழிகாட்டலில் இப்படியாக ஓரளவு போராடி வாழ முடிகிறதே, எல்லா பெண்களாலும் அது செய்ய முடிகிறதா? வழிகேட்டில் போன பெண்கள் எத்தனை? விபச்சாரத்தில் ஈடுபடும் பெண்கள் எத்தனை?
கணவனுக்கு ஒப்பாக நடக்கும் குடி போதைகளுக்கும் ஐஸ் போதைக்கும் அடிமையான பெண்களுடைய நிலைமைகளை சிந்தித்து பாருங்கள். இன்று சமூகம் சீரழிந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இப்படிப்பட்ட பெண்களுக்கு அல்லாஹ்வுக்காக துவா செய்யுங்க. இப்படிப்பட்ட பெண்கள் உங்களிடத்தில் உதவி கேட்டு வந்தால் நிச்சயமாக தேடி பார்த்து உதவி தேவை என்ற கட்டத்தில் நிச்சயமாக உதவுங்கள். வெறுமனே அவர்கள் ட்ரக்ஸ் பாவிக்கக்கூடிய குடும்பம், இவர்களுக்கு காசை கொடுக்க கூடாது என்று அந்த நிலைப்பாட்டில் தட்டி கழித்து விடாதீர்கள். அவர்களை நல்ல வழிக்கு, அவர்களை நேரான வழியில் போவதற்கு தூண்டும் வகையில் நாங்கள் உதவ வேண்டும். 2022 கணக்கின்படி 1,50,000க்கும் அதிகமான மக்கள் கைதாகி இருக்கிறார்கள் இந்த ட்ரக்ஸ் பாவினையால்.
ஹஷீஷ், கனபிஸ், கொக்கைன், ஐஸ் என்று சொல்லி.
ஏராளமான பெயர்களில் வரக்கூடிய எத்தனையோ போதை வஸ்துகளுக்கு அடிமையாகி எத்தனையோ குடும்பங்கள் சீரழிகிறது. இப்படியான நிலைமையிலும் இன்னும் இதை தடுத்து நிறுத்துவதற்காக எங்களுடைய மார்க்க தலைமைகள், சமூக பொறுப்பை வாய்ந்தவர்கள் என்ன செய்திருக்கிறோம்? செய்திருப்பது போதுமா? நிச்சயமாக இதுக்கான கேள்வி அல்லாஹ்விடத்திலிருந்து கேட்கப்படும். அதுக்கு பதில் சொல்லக்கூடியவர்களாக நாங்கள் மாறிக்கொள்ள வேண்டும். இந்த ஒரு சகோதரி தனக்கேற்பட்ட அவமானத்தையும் தாண்டி, தன்னுடைய பிள்ளைகளுக்கு ஏற்பட்ட அநியாயத்தையும் தாண்டி, அந்த பிள்ளைகளை அடித்து அநியாயம் பண்ணி தூசண வார்த்தைகளை கதைத்து கணவன் பண்ணிய அந்த சொற்ப இன்பத்துக்காக அவன் செய்யக்கூடிய அந்த கேவலமான செயல், ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் அரை மணித்தியால அற்ப சுகத்துக்காக இல்லற வாழ்க்கையை அவன் புறம் தள்ளி போடுகிறான். இந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷம், நிம்மதி, அரவணைப்பு, அன்பு எல்லாவற்றையும் புறம் தள்ளிவிட்டு அந்த அற்ப அந்த சொற்ப இன்பத்தை அனுபவித்து விட்டு அவனுக்கு பெண் தேவையில்லாமல் போகுது. அவனுடைய பிள்ளைக்கு கொடுக்கக்கூடிய அன்பையும் அரவணைப்பையும் பாதுகாப்பையும் அதை உதாசீனம் பண்ணிவிட்டு அந்த அந்த 10 நிமிடம் அரை மணித்தியாலம் அந்த அற்ப சுகத்துக்காக அதையும் புறம் தள்ளி போடுகிறான். அவனுடைய வயதான தாய் தந்தையர்களை பார்க்க வேண்டிய கடமையை வைத்துக் கொண்டு இந்த அற்ப இன்பத்துக்காக இதையெல்லாம் மறந்து ஒரு ஜடமாக வாழ்கின்றானே. இப்படிப்பட்ட ஐஸ் போதைக்கு அடிமையான இன்னும் இன்னும் எத்தனை எத்தனை விதமான போதைகளுக்கு அடிமையானவர்கள் எல்லாம் இவர்கள் சாதிப்பதுதான் என்ன? இந்த சமூகத்தில் அவர்களுடைய குடும்பத்துக்கும் கேவலத்தை கொடுத்து அந்த பிள்ளைகள் நாளை வளர்ந்து ஒரு குடும்பங்களாக மாறும், அந்த பிள்ளைகள் கண்ணியமாக மரியாதையாக நடக்க வேண்டும் என்று சிந்திக்கிறார்களா? இல்லை. ஆனால் அதை பற்றி நம் சமூகம் சிந்திக்கிறதா? இப்படிப்பட்டவர்களை சமூகத்தில் அடையாளப்படுத்தி அவர்களை சீர்திருத்தப்பட வேண்டும், அல்லது அவர்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களை திருத்தும் பணியில் அரசாங்கத்தினூடாக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த விஷயத்தில் ஆர்வம் கொண்டு செயற்படக்கூடியவர்கள் எத்தனை பேர் நம் சமூகத்தில்? சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு பாடசாலை மட்டத்தில் இந்த ட்ரக்ஸ் பாவனைகள், கஞ்சா, அபின், போதைப் பொருட்கள் பாவனைகள், ஐஸ் பாவனைகள் அதிகரித்து இன்று பாடசாலைக்குள்ளும் ஊடுருவி சென்று அந்த மாணவர்கள் கூட வியாபாரிகளாக மாறி இருக்கிறார்களாம். கேட்கவே எவ்வளவு கஷ்டமாக ஆத்திரம் பிறக்கிறது. ஏன் இதை நானும் நீங்களும் பேசி எதிர்த்து தடுக்கவில்லை, நிறுத்தவில்லை? அதனுடைய விளைவுதான் 10 வருஷத்துக்கு முன்பு குரல் எழுப்பியிருந்தால், 5 வருடத்துக்கு முன்பு இதை நாங்கள் தடுத்திருந்தால், பாடசாலைக்கு அருகாமையில் ட்ரக்ஸ் விற்பதை நாங்கள் ஊரால் தடுத்திருந்தால், தொப்பியையும் தாடியையும் போட்டு தொழுகிற பிள்ளைகள் போய் அந்த இடத்துல ட்ரக்ஸை நுகர்வதை கண்டு நாங்கள் தடுத்திருந்தால், எங்களுடைய ஊரில் உள்ள நிர்வாகம் அதை தடுத்திருந்தால், பாடசாலையில் உள்ள டீச்சர்ஸ்மார் எல்லோரும் ஒன்றிணைந்து இதை தடுத்திருந்தால், ஆசிரியர்கள் தடுத்திருந்தால், மாணவர்கள் தடுத்திருந்தால், ஊரில் உள்ள சமூக ஆர்வலர்கள் இதை தடுத்திருந்தால், அரசியல்வாதிகள் இதை தடுத்திருந்தால், இன்று பாடசாலைக்குள் இது ஊடுருவி செல்வதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் கவலைக்குரிய விஷயம், இன்று மத்ரசாக்களுக்கும் இது ஊடுருவி செல்லும் ஒரு பயத்தை நம் சமூகத்துக்கு ஏற்படுத்தியிருக்கிறது. நாங்கள் பார்க்கிறோம் சமூக வலைத்தளத்தினூடாக சில விரல் வெட்ட எண்ணக்கூடிய மதரசாக்களில் ட்ரக்ஸ் பாவனை பண்ணக்கூடியவர்கள் என்று தெரிந்தும், ஐஸ் போதைகளுக்கு அடிமையானவர்கள் என்று தெரிந்தும், மற்றைய மக்களை, அவர்களை எதிர்ப்பவர்களை கேவலமாக தூசணத்தால் அருவருப்பான வார்த்தைகளால் ஏசி பேசக்கூடிய அந்த பழக்கம் உள்ளவர்கள் என்று தெரிந்தும், கேவலம் பணத்தை கொண்டு வந்து தருவதற்காகவோ உலக லாபங்களுக்காகவோ அல்லது அந்த அந்த மாஃபியாக்களுக்கு பயந்தோ சில மதரசாக்கள் அவர்களுடைய சகவாசத்தை வளர்த்துக் கொண்டிருக்கிறது. இதனுடைய விபரீதம் இன்னும் 10 வருடத்தில் புலப்படும். அங்கிருந்து வெளியாகும் உலமாக்கள், அங்கிருந்து வெளியாகும் ஹாஃபில்கள், அவர்களுடைய ஒழுக்கத்தில் நிச்சயமாக அதனுடைய தாக்கம் செலுத்தப்படும். அந்த நேரத்தில் சிந்திப்பீர்கள், ஆனால் காலம் தாமதித்துவிடும். இதை நாம் தடுக்க என்ன செய்ய வேண்டும்? இந்த பாடசாலைகளிலும் மதரசாக்களிலும் இந்த ஒழுக்கமற்றவர்களை, இந்த கேவலம் கெட்டவர்களை, இந்த ட்ரக்ஸ் பாவனை உள்ளவர்களை, போதை பாவனை உள்ளவர்களை நெருங்கவே விடக்கூடாது. சரியான சட்ட மூலங்களை இயற்றுங்கள். ஒழுக்க தவறாக நடக்கக்கூடிய எவராயிருந்தாலும் அவர் ட்ரக்ஸ் பாவனைக்கு அடிமையானவரோ இல்லையோ அவர்களை ஒருபோதும் அனுமதிக்காதீர்கள். அவர்கள் ட்ரக்ஸ் பாவனை புரிந்தாலும் இல்லாவிட்டாலும் அந்த ஒழுக்க கேடாக நடக்கக்கூடியவர்களை தடுக்க வேண்டியதும் கடமைதான். அதை செய்யவில்லை என்றால் அதனுடைய பாதிப்பை நம் சமூகம் அனுபவித்தே தீரும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நண்பர்களே, இப்படிப்பட்ட இந்த கொடூரமான போதை வஸ்துக்களால் பாதிக்கப்படக்கூடிய நம் குடும்ப தலைவர்கள் விசேஷமாக அவர்கள் தன்னை அறியாமலேயே தன்னையே அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நம் சமூகமாக நாம் ஏதாவது செய்ய வேண்டும். இளைஞர்கள் முன்வர வேண்டும். அப்படி பாதிக்கப்பட்டவர்களுடைய குடும்பத்தை நாங்கள் அனாதைகளாக்க முடியாது. அவர்களுக்கு நிச்சயமாக நாங்கள் உதவி செய்ய வேண்டும். விசேஷமாக இது போன்ற பெண்களுக்கு நாம் நிச்சயமாக உதவி செய்ய வேண்டும். அவர்களை ஊக்கப்படுத்த வேண்டும், தைரியம் அளிக்க வேண்டும். உங்களுக்கு நாங்கள் இருக்கிறோம், சகோதரர்களாக நாங்கள் இருக்கிறோம், உங்களுடைய கணவரை சரியான முறையில் அவரை சீர்திருத்த நாங்கள் முயற்சி எடுக்கிறோம் என்று உங்களுடைய ஊரில் உள்ள இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நிச்சயமாக உதவி செய்யுங்க. ப்ளீஸ் பண்ணி உதவி செய்யுங்க. சமூகமாக நம் தலைமைகள் கூட அதற்கான நிகழ்ச்சிகளை ஏற்படுத்துங்க, அதற்கான விழிப்புணர்வுகளை தயாரிங்க. இதை நாங்கள் இன்று செய்யவில்லை என்றால் இன்னொரு 10 வருடத்தில் எங்களுடைய மதரசாக்களிலும் கூட இது நிகழ்ந்தால் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமே இல்லை. இந்த நிலைமைகள் நீடித்தால் நிச்சயமாக இது ஏற்படும். இந்த நிலைமைகள் நீடித்தால் அவன் ஒரு நல்ல முஸ்லீமாக இருப்பான், நல்ல முறையில பேசுவான், கதைப்பான். ஆனால் இந்த ஐஸ் போதையை உட்கொண்டதன் பின்பு அவன் ஒரு அந்நியனாக மாறி அவனுடைய இருந்து வரக்கூடிய வார்த்தைகள், அவனுடைய செயற்பாடுகள் அனைத்தும் கேவலமாக இருக்கும். அப்படிப்பட்ட மிருகங்களை பதுக்கி வாழக்கூடிய வாழ்க்கை தேவையா? முன்னால் ஒரு முகம், பின்னால் ஒரு முகம். இப்படிப்பட்ட ஐஸ் போதையால் தானே இது நிகழ்கிறது. தன்னையும் அழித்து, தன் குடும்பத்தையும் அழித்து, சீரழித்து, சின்னா பின்னப்படுத்தி எல்லா பாவகாரியையும் செய்ய தூண்டும் ஒரு ஈனப்பிறவியாக நடந்து கொள்ளக்கூடிய வகையில் அவனை மாற்றுகிறது. இதை தடுக்க வேண்டுமா இல்லையா?
மனிதனாக வாழும் போது அன்றாட வாழ்க்கையில் அப்பப்ப மிருகமாக மாறக்கூடிய இந்த மாதிரி போதை வஸ்தை உட்கொள்ளக்கூடியவனை நாங்கள் தடுக்க வேண்டும். அதிலிருந்து அவனுடைய குடும்பங்களை பாதுகாக்கணும், அந்த பிள்ளைகளை பாதுகாக்க வேண்டும், நம் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும். எனவே எங்களுடைய மார்க்க தலைமைகள், சமூக தலைமைகள், பொறுப்பு வாய்ந்தவர்கள் இதற்கான நிகழ்ச்சி நிரல்களை ஏற்படுத்துங்கள். அதற்கான விழிப்புணர்வுகளை நாங்கள் செய்ய வேண்டும். இது சமூகமாகிய எங்களுடைய கடமை. அதை தடுத்து நிறுத்த வேண்டும். சட்டத்துக்கு அதை ஒத்துழைத்து இப்படிப்பட்டவர்களை அடையாளம் காட்டி எங்களுடைய ஊரால், எங்களுடைய பிரதேசத்தால் நாங்கள் முன்னெடுக்கக்கூடிய நடவடிக்கையால் எங்களுடைய குடும்பங்கள் சீர்திருத்தப்பட வேண்டும் சகோதரர்களே. எனவே அதற்காக நானும் நீங்களும் எங்களால் முடிந்ததை செய்வோம். எனவே நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை கொமெண்ட் வழியே தெரிவிப்பதோடு இதற்கு நம் சமூகம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி சிந்திக்க தூண்டும் வகையில் சமூக பொறுப்புகள் இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நான் என்னால் முடிந்ததை செய்தேன், நீங்களும் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். நாம் எல்லோரும் கூட்டு முயற்சியாக இந்த ட்ரக்ஸ் போதைகளை, ஐஸ் போதைகளுக்கு அடிமையாகும் நம் சகோதரர்களை தடுக்கும் முயற்சியில் நாம் எல்லோரும் ஈடுபடுவோம் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நான் நஸ்ரின் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர் நகரிலிருந்து இன்னொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் அன்பு சலாத்தை கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.